Siva ship cargo பதினாறு வருடங்களுக்கு முன்பே தமிழர்களுக்கான ஒரு கப்பல் பொது சேவையை சுவிட்சர்லாந்தில் முதன் முதலில் ஆரம்பித்து இன்று இருபத்தோராயிரம் வாடிக்கையாளர்களை தன்னகத்தே கொண்ட பாதுகாப்பும் நம்பிக்கையும் முதன்மையானதுமான ஒரே ஒரு தமிழர் நிறுவனமான சிவா கப்பல் பொது சேவையில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள். சுவிட்சர்லாந்தில் அதிகாரிகளின் பெயரில் மோசடி செய்யும் தொலைபேசி அழைப்புகள் மூன்று மடங்கு அதிகரித்துள்ளது என சைபர் செக்யூரிட்டிக்கான பெடரல் அலுவலகத்தில் பதிவானது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் கிட்டத்தட்ட இருபத்தி இரண்டாயிரம் முறைப்பாடுகளை பெற்றுள்ளது என Switzerland Federal Office of Cyber Security அதன் இணையதளத்தில் அறிவித்தது. இது முன்னைய ஆண்டை விட சுமார் பதினான்காயிரத்து எண்ணூறு அதிகமாகும். பெரும்பாலும் தொலைபேசி மோசடிகள் போலீசார் என தங்களை அறிமுகப்படுத்தி மேற்கொள்ளப்படுவதாகவும் கூறப்படுகிறது. இவ்வாறான மோசடிகளுக்கு வயதானவர்களே அதிகம் இலக்கு வைக்கப்படுகின்றனர். பல வயதான தம்பதியர்கள் அல்லது தனியே வசிப்பவர்கள் பல்லாயிரக்கணக்கான பிராங்குகள் பணத்தை இழந்துள்ள சம்பவங்களும் இடம்பெற்றுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இது மாத்திரமன்றி சுவிட்சர்லாந்தில் ஆன்லைன் மோசடிகளும் பரவலாக இடம்பெறுகின்றன. இது குறிப்பாக பண்டிகை காலங்களில் திட்டமிடப்பட்டு மேற்கொள்ளப்படுகின்றன. மலிவு விற்பனை மற்றும் இலவச பரிசு பொருட்கள் போன்ற போலி விளம்பரங்கள் மூலமும் சுவிட்சர்லாந்தில் முக்கிய பிரபலமான பிராண்ட்களின் பெயர் மற்றும் அந்த நிறுவனத்தின் லோகோ போன்றவற்றை பயன்படுத்தியும் ஆன்லைன் மோசடிகள் இடம்பெறுகின்றன. இது மாத்திரமன்றி போலியான கியூ ஆர் குறியீட்டை ஸ்கேன் செய்யுமாறு பெறுபவர்களிடம் மோசடி செய்பவர்கள் கடிதம் அனுப்புவதையும் அத்துடன் வெளிப்புற வாகன தரிப்பிடங்களிலும் இவ்வாறான மோசடிகள் மேற்கொள்ளப்படுகிறது என Federal Office of Cyber Security தெரிவித்துள்ளது. இது தொடர்பில் மக்கள் விழிப்போடு இருக்க வேண்டியது அவசியமாகிறது.